வணக்கம்.
சார், நேற்று நடந்த எடப்பாடியுடைய கூட்டணி, அவர் மகிழ்ச்சியில் இருக்காரு, என்ன நினைக்கிறீங்க சார் கூட்டணியை பற்றி?
இல்லை, திமுகவுக்கு எதிராக ஒரு வலுவான கூட்டணி அமைக்க வேண்டிய தேவை அதிமுகவுக்கு ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கு. அந்த நிர்பந்தத்தில் ஓபிஎஸ், டிடிவி இரண்டு பேரையும் திமுக பயன்படுத்த ஒரு வியூகம் வகுக்கப்பட்டது. ஓபிஎஸ், டிடிவி இரண்டு பேரும் தமிழ்நாடு முழுக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும். செலவுகளை திமுக பார்த்துக்கொள்ளும். ஒரு தொகுதிக்கு மூன்றாயிரம் வாக்குகளை பிரிக்க வேண்டும். இரநூத்தி முப்பத்தி நாலு இன்ட்டு மூணு ஏழரை லட்சம் வாக்குகளை பிரிக்க வேண்டும். இதுதான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு திட்டம். இதை அதிமுக முறியடிக்க முயற்சி செய்தது, அது முடியவில்லை. பாஜகவிடம் இந்த தகவல் கிடைத்த பிறகு டிடிவி டெல்லிக்கு அழைக்கப்பட்டார். நீங்கள் Chennai to Kochi, Kochi to Delhi, ஏன்னா மாநில அரசுக்கு தெரியக்கூடாது, உளவுத்துறைகள், ஊடகம், இப்படி பல விஷயங்களை மறைவாக டெல்லிக்கு போனார் டிடிவி. அங்கே இது போன்ற ஒரு திட்டம் இருக்க இருப்பதாக எங்களுக்கு தகவல் வருகிறது. இதன்படி நீங்கள் திமுகவுக்கு திமுக வெற்றிக்காக அதிமுக வாக்குகளை பிரிப்பது தான் உங்கள் நோக்கம் என்றால் நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும். ஏன்னா இந்த என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று நீண்ட நாட்களாக நாங்கள் பல திட்டங்களை போட்டு அரசியல் நகர்வுகளை செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் இயற்கையாகவே திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் அதிமுகவுக்கு துரோகம் செய்கிறீர்கள், ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்கிறீர்கள், எம்ஜிஆருக்கு துரோகம் செய்கிறீர்கள். உங்களுடைய அடையாளமே அதிமுக என்றால் நீங்கள் அதிமுகவை அழிப்பது உங்கள் வேலை என்று கடுமையான துணியில் அமித்ஷா பேசிய பிறகு சப்தமும் அடங்கி போன டிடிவி அதிமுகவில் இணைவதை ஒத்துக்கொண்டார். அதன்படி அதிமுக இப்போது ஒரே மேடையில் எட்டு வருட காலம் நாங்கள் பல கருத்து மனமாச்சரியங்களை மறந்து அம்மாவினுடைய ஆட்சி மீண்டும் வருவதற்காக நான் பழைய கசப்பான அனுபவங்களை நான் மறந்து விடுகிறேன்னு மறந்துட்டார். இப்போது ஓபிஎஸ் ஓபிஎஸ் இன்று சட்டசபைக்குள் அப்பாவு அறையில் சேகர் பாபும் ஓபிஎஸும் ஒரு மணி நேரம் சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போ அந்த திட்டம் தவிடுபடி ஆகி போய்விட்டது. ஓபிஎஸ் டிடிவி இரநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களை நிறுத்துவதற்காக திமுக தயாரித்து கொடுத்த ஒரு திட்டம் டிடிவி என்டிஏ கூட்டணியில் இணைந்த பிறகு அது காலியாகி போச்சு. அடுத்து உங்களுக்கு என்ன வேலை? இதுதான் அப்பா ரூமில் இன்றைய சட்டசபை நிகழ்ச்சி முடிந்த பிறகு இருவரும் சந்தித்திருக்கிறார்கள். அப்போது வைத்திலிங்கம் வழியில் ஓபிஎஸ் திமுகவில் இணைவதா அல்லது தாவேக்காவோடு இணைவதா செங்கோட்டையனை போல, அல்லது தனித்து நிற்பதா? இப்படி கடுமையான யோசனைக்கு பின்னால் அவர் திமுகவில் இணைவதாக இணைவதற்கு முதலமைச்சர் தரப்பிலிருந்து தூது அனுப்பியதாக தெரிகிறது. இந்த பழைய சதி முறியடிக்கப்பட்டு புது சதி உருவாகி இருக்கிறது. இதில் ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரை ஓபிஎஸ் அதிமுகவை குறிப்பாக தென் மாவட்ட முக்குலத்தோர் வாக்குகளை பிரிப்பதாக திமுக நம்புகிறது. ஆனால் அதிமுகவை பிளப்பதற்கு ஓபிஎஸ்க்கு பெரிய வலிமையான தலைவரே அல்ல. நீ வலிமையான தலைவராக இருந்தால் அவர் நாடாளுமன்ற தேர்தலில் பெரியகுளம் தொகுதியில், தேனி தொகுதியில் அவர் மகனும் சட்டசபை உறுப்பினராக இருக்கணும், ம மகன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கணும். எதுவுமே நடக்கலை. அவருக்கு பின்னால் தேனி பெரியகுளம் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் இப்படி பல பேர் அவருக்கு பின்னாடி போயிருக்கணும். ஒருத்தரும் போகலை. அத்தனை பேரும் அதிமுகவில் இருந்து யாரும் பிரித்தெடுக்க முடியாமல் திணறுகிறார் ஓபிஎஸ். இதுதான் ஓபிஎஸ் உடைய நிலை. அடுத்து பாமக பாமக அதே மேடையில் அதிமுகவோடு ஐக்கியமாகிவிட்டது. ராமதாஸ் திமுகவில் நிற்பதற்காக ஜி கே மணி, சேலம் அருள், சின்னம்மா சுசீலாவுடைய ஆதரவற்ற வேட்பாளர், மூன்று சட்டமன்ற உறுப்பினர்கள். ராமதாஸ் திமுக என்ன கோரிக்கை வைக்கிறாருன்னா, என்னுடைய மகனுக்கு கொடுத்ததை போன்ற அதே பதினேழு சீட்டு வேணும், பதினாறு சீட்டு வேணும்னு கேட்குறாரு அதிமுகவில். காங்கிரஸுக்கே பதினெட்டு சீட்டு தான். அகில இந்திய கட்சியான காங்கிரஸுக்கே திமுக பதினெட்டு சீட்டு தான் கொடுத்துருக்கு. பதினெட்டு சீட்டு சட்டமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறாங்க. அப்போ ராமதாஸ் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டி வரும். அதுக்கு ஒத்துக்கொள்கிறார். எத்தனை சீட் கொடுத்தாலும் சரி நான் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறேன், மாம்பழத்துக்கு தன்னால் உருவாக்கப்பட்ட மாம்பழம் சின்னத்துக்கு ஓட்டு போட வேண்டாம் என்று நான் ஓட்டு கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டார். இதுதான் ராமதாசுடைய நிலை. பா அன்புமணி அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார். ஒரு வலுவான கூட்டணி உருவாகிவிட்டது. விஜயை பாஜக திமுகவினுடைய முஸ்லீம் கிறித்துவ சிறுபான்மை தலித்து வாக்குகளை பிரிப்பதற்கான வேலை திட்டம் தயார். விசிலும் கொடுக்கப்பட்டு விட்டது. ஜனநாயகம்னு இந்த வாரம் திரைக்கு வந்துவிடும். பாஜக சொல்லுகிற வேலையை விஜய் திமுக வாக்குகளை உடைப்பதற்கு, திமுக அதிருப்தி வாக்குகளை உடைப்பதற்கு விஜயும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறார்.
அவர் கூட்டணியில் சேர்றது
அது வாய்ப்பே இல்லை. பாஜகவே அவரை தனித்து நிற்க சொல்லி ஆலோசனை சொல்லுகிறது. திமுகவுடைய வெற்றி எங்கே இருக்குன்னா சிறுபான்மை மக்களிடம் இருக்கிறது. மோடியா லேடியா என்று ஜெயலலிதா கேட்டவருக்கு முப்பத்தி ஏழு சீட்டு ஜெயலலிதா ஜெயிச்சுது. அதே போல் இப்போ சிறுபான்மை வாக்குகள் தான் இருபது சதவீதம் இருக்குது. இந்த இருபது சதவீதம் தான் திமுகவுடைய வெற்றியை தீர்மானிக்கிறது. அதை உடைத்தாலே திமுக பலவீனமாக போயிடும். இதுதான் பாஜகவுடைய அசைன்மெண்ட். அதிமுக கூட்டணியில் சேர்வதை விட தனித்து நின்று திமுக அதிருப்தி வாக்குகளை பெறுவதுதான் திமுகவை வீழ்த்த முடியும் என்பதுதான் டெல்லியினுடைய கணக்கு. இந்த டெல்லி இல்லை சீமா தனியாக தனியாக நிற்பதாக அவர் கடைசி வரை பாஜக எதை சொல்லுகிறதோ பாஜக ஆலோசனைப்படி தனித்து நின்று திமுகவுக்கு ஆதரவு, சாரி அதிமுகவுக்கு ஆதரவு, திமுக எதிர்ப்பு.
சொல்ற மாதிரி சி இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க திமுக எதிர்க்கு.
ஆமாம் ஆமாம். சீமான், அன்புமணி அன்புமணி விஜய், அதிமுக, பாஜக, வாசன், ஜான் பாண்டி, இப்படி அத்தனை பேரும் திமுக பழைய கூட்டணி அப்படியே வலுவாயிருச்சு.
விஜய் விஜய் வருவாய்
எப்படி இப்போ இருபத்தி ஒன்றில் மூணரை சதவீதத்தில் வாக்கு, அதே இப்பொழுது அதிருப்தி வாக்குகள் மூணரை சதவீதத்துக்கு மேல் நாலு சதவீதம் நீங்கள் அதிமுகவுக்கு வந்துருச்சு.
விசாரிச்சு
அப்போ அதிமுக வெற்றி பெறும். இதற்கு நடுவில் திமுகவினுடைய அந்த மூணு மூணரை சதவீத வாக்கை விஜய் பலவீனப்படுத்துவார். அவர் ஒரு இப்போ ஏழு முதல் பத்து சதவீதம் எதிர் எதிர்பார்க்குறாங்க. பழைய வாக்கு வங்கியில் பத்து சதவீத திமுக பலவீனமானால் அதிமுக மிக எளிதாக வெற்றி பெறும். இதுதான் இப்போ பாஜக கணக்கு. இதில் இரட்டை இன்ஜின் ஆட்சிங்கிறார் மோடி.
ஆ அப்படின்னா என்ன சார்?
இரட்டை இன்ஜின் ஆட்சினா பீகாரில் நடப்பதை போல நாங்களும் ஆலோசனை சொல்லுவோம், நாங்களும் உத்தரவு பெற வைப்போம் என்பதுதான் இது இதோடைய அர்த்தம்.
இப்போ அவங்களும் பங்கு பெறுவாங்க.
ஆம், அது அதுக்கு நூற்றி பதினெட்டு சீட்டு வருகிற வரதான் எடப்பாடி பாஜகவினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பார். நூற்றி பதினெட்டு சீட்டு வெற்றி பெற்றால் நீங்கள் ஜெயலலிதாவாக எடப்பாடி மாறிவிடுவார். இதுதான் அரசியல். நீங்கள் திராவிட இயக்கம் எம்ஜிஆரால் வளர்க்கப்பட்டு ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்டு பாஜகவிடம் காவு கொடுப்பதற்காக அதிமுக தொண்டன் தயாராக இல்லை.
தொண்டர் சைடில் எல்லாருமே அதிருப்தியாகவே இருக்காங்க சார்.
ஆ
நான் எல்லாம் கேட்ட வழியும் அது ஏன் சார் அப்படி அவங்க
இல்லை, அதாவது பாஜகவிடமிருந்து தப்பிக்க முடியாமல் சூழலை சக மந்திரிகள் உருவாக்கிட்டான்.
உருவாக்கிட்டாங்க?
பல வழக்கு இருக்குது. பாஜக நினைத்தால் வேலுமணி, தங்கமணி, வீரமணி, டிடிவி பல பேர் சிறையில் தான் வாழ்நாள் முழுக்க கழிக்கணும்.
டிடிவி
இப்போ இதுக்கு நடுவில் முழுக்க என்ன என்னன்னா, இப்போ Velumani, Thangamani, Veeramani, K P Munusamy, health Vijayabaskar, transport Vijayabaskar, இப்படி பல ஒரு ஒரு குழு எடப்பாடியை மிரட்டி மீன் பிடிக்க பார்க்குது. நாங்கள் கொடுக்குற பட்டியலை தான் நீங்கள் அறிவிக்கணும், சட்டமன்ற வேட்பாளர் பட்டியலை. அப்போது எடப்பாடி அந்த அந்த பட்டியலை வாங்கி வைத்துக் கொள்கிறார். ஏன்னா இந்த பட்டியல் எதிர்காலத்தில் விலை போய்விடக்கூடாது. நீங்கள் இப்போது சி வி சண்முகம், செஞ்சி ராமச்சந்திரன் சீட்டு கேட்குறாரு எடப்பாடிட்டு, விசுவாசமான ஆள். நீங்கள் திமுக எதிர்ப்பாளர், பிறவி திமுக எதிர்ப்பாளர் செஞ்சி ராமச்சந்திரன், அவரெல்லாம் யாரும் விலைக்கே வாங்க முடியாது. ஆனால் சி வி சண்முகம் அவர் சீட்டு கொடுக்கக்கூடாது, என்னுடைய பட்டியலை தான் சீட்டு கொடுக்கணுங்கிறார். இப்போ இப்போ இப்படி ஒரு சிக்கல் இப்போ எடப்பாடிக்கு இருக்குது. அதே போல் குமரகுரு கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்
இந்த குமரகுருவுடைய ஒன்றிய செயலாளர்கள் அத்தனை பேரும் வசந்த கார்த்திகேயனுடைய விசுவாசியாக இருக்கான், திமுக மாவட்ட செயலாளர். பாண்டிச்சேரியில் ஓபிஎஸ் அணியினுடைய மாநில தலைவர் ஓம் சக்தி சேகர். அந்த ஓம் சக்தி சேகருடைய தம்பி பழனிசாமி, அவர் திருக்கோயிலூர் ஒன்றிய செயலாளர். இந்த திருக்கோயிலூர் ஒன்றிய செயலாளர் திருக்கோயிலூர் சீட்டை கேட்குறாரு. இப்போ எங்கே இருக்காருன்னா பொன்முடி வசம் இருக்கார். இப்படி பல பேர் நீங்கள் ஆளுங்கட்சியினுடைய கைத்தடிகளாக, அடி வருடிகளாக பல பேர் இரு. அப்போ இவர்களையெல்லாம் களை எடுக்க வேண்டியிருக்கு. களை எடுத்தால்தான் எதிர்காலத்தில் இவர்கள் விலை போகாமல் இருப்பார்கள். பாஜக பல கோடி விலை பேசுவோம். அதிமுக ஆட்சியை மீறி பாஜக ஆட்சி வர வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் கங்கணம் கட்டி கொண்டு இருக்கு. இரண்டு திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில், ஏதாவது ஒரு திராவிட இயக்கத்தை ஒழித்தால்தான் அங்கே தாமரை மலரும். யார்? திமுகவா அதிமுகவா? யாரை ஒழிப்பது, யாரை எதிர்ப்பது? இரண்டு திராவிட இயக்கங்களும் வலுவாக இருக்கிற பொழுது பாஜக தாமரையே மலராது, தாமரையே மலராது, இலைய ஒன்றும் செய்ய செய்துவிட முடியாது. அப்போது முதல்ல திமுகவை எதிர்ப்போம், அதிமுகவை கைக்குள் வைத்துக்கொண்டு திமுகவை எதிர்ப்போம். திமுகவை எது எதிர்த்து திமுகவை தோல்வி அடைய வைத்தால் அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். அதிமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பல ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்குவோம், உருவாக்கி தாமரை மலர வைப்போங்கிறது அடுத்த அஜெண்டா ஆர்எஸ்எஸ் கொடுக்குது. அப்போ இதையெல்லாம் எடப்பாடிக்கு தெரிந்து மிக கவனமாக கையாளுகிறார். நீங்கள் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு ஜெயலலிதா பாணி என்னென்னா, அப்போ அமைச்சர்கள் யார் யாருன்னா ஆர் எம் வீரப்பன், ரகுபதி, செங்கோட்டையன், பொன்னையன், இப்படி பழைய ஆட்கள் பூரா இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இவனு ஒருத்தர் கூட இல்லை. ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஒருவர் கூட இல்லை. புது ஆட்கள், செம்மலை வந்தார், செந்தமிழன் அமைச்சர், இப்படி பல பேர் புது புது முகங்கள். அண்ணாவின்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா, அமைச்சர், பழைய பஸ் கண்டக்டர். இப்படி பல பேர் ரெண்டாயிரத்தி ஒன்றில் புது முகங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதுவும் புது முகங்கள். யார்? எடப்பாடி பழனிசாமி அப்போ தான் வந்தார். தங்கமணி, வேலுமணி, வீரமணி, இந்த ஆட்கள் பூரா எப்போ வந்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பேட்ச். இவங்க ரெண்டாயிரத்தி ஒன்றுலையும் இல்லை, தொண்ணூற்றி ஒன்றுலையும் இல்லை. அந்த பழைய ஆட்கள் இருந்து ரெண்டே பேர், ஒருவர் செங்கோட்டையன், இன்னொரு ஜெயக்குமார். இரண்டு பேரும் ஜெயலலிதா ஜெயலலிதாவுடைய விசுவாசிகள்.
அதையும் நடுப்புற கேட்டி விட்டுருச்சு ரெண்டு பேருமே.
ஆ ஆ அந்த அம்மா எப்பொழுது வேண்டுமானாலும் அதிரடி ஏகே ஃபார்ட்டி செவன் எடுக்கும். அப்போ இது போன்று எடப்பாடி அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஜெயலலிதாவுடைய சாட்டையை எடுக்க வேண்டும். அதன் மூலம்தான் அதிமுக யாரும் விலை போகாத புது ரத்தத்தை பாய்ச்ச முடியும். அதிமுக விசுவாசிகளாக இருக்க வேண்டும். ஜெயலலிதா ஒரு முறை அமைச்சராக்கியவர்களை அடுத்த முறை அமைச்சர் ஆக்குவதே இல்லை. என்ன காரணம்? அவர்கள் ஜெயலலிதாவுடைய அந்த குட் புக்கில் வருவதே இல்லை. நீங்கள் எங்கோ அவர்கள் காணாமல் போய்விடுகிறார்கள். உதாரணத்திற்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் ஈஸ்வரமூர்த்தி என்கின்ற ஒரு குறவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் காதி போர்டு அமைச்சர். நீங்கள் ஜெயலலிதாவுடைய செல்ல பிள்ளை, நீங்கள் அவ அவருடைய திருமண அழைப்பிதழை கொண்டு வந்து கொடுக்கிறார். அந்த அம்மா திருமண அழைப்பிதழை பார்த்து, என்னுடைய தலைமையிலே உனக்கு கல்யாணம். ஜெயலலிதா தலைமையில் அந்த மலைக்குறவர் ஈஸ்வரமூர்த்தி உடைய திருமணம், இருபத்தி நாலு வயசு. அந்த அம்மா எம்எல்ஏ சீட்டு கொடுத்து தாராபுரத்தில் ரிசர்வ் தொகுதியில் ஜெயிக்க வைக்குது. இன்னொரு பெரிய செய்தி, அந்த அன்று அமைச்சராக இருந்த அந்த ஈஸ்வரமூர்த்தியுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணி. போயஸ் கார்டனில் வைத்து அவருக்கு தாய் வீட்டு சீதனம் வளைகாப்பு போயஸ் கார்டனில். ஒரு பார்ப்பன பெண், இன்னும் சொல்ல போனால் ஆச்சாரமான ஒரு பார்ப்பன பெண். நீங்கள் மலைக்குறவர், நான் குறைவாக சொல்லலை, செய்தியை சொல்கிறேன். அந்த பெண்ணுக்கு தன் கையால் வளையல் மாட்டி நீங்கள் நலுங்கு வைத்து, இதுதான் அதிமுக. அதிமுக என்பது சாதி மதமற்றுக்கெல்லாம் கடந்த ஒரு இயக்கம். அத்தனை பேர் அதிகாரத்துக்கு வருவான், அத்தனை பேரும் அமைச்சராக முடியும். இப்படி ஆ வாய்ப்பே இல்லை.
இப்போ நடக்குமா சார்?
ஆனால் இப்பொழுது பாஜக பூதம் திமுகவை விழுங்கிவிடும். ஏன்னா திமுக பலவீனமாக இருக்குது, திமுக மிகுந்த பலவீனமாக இருக்குது. திமுகவுக்குள்ள அடுத்த தேர்தல் முடிந்த திமுக தோல்வி அடைகிற பொழுது கட்சி அப்படியே கனிமொழி கண்ட்ரோலுக்கு போயிடும், கனிமொழி கட்டுப்பாட்டுக்கு போய்விடும். இப் அப்பொழுதுதான் பாஜகவுடைய வேலை ஆரம்பம். ஆளுங்கட்சியாக அதிமுக இருக்கிற பொழுது அதிமுகவை எப்படி ஆக்டோபஸ் கரங்களில் தமிழ்நாட்டில் காவி கொடி பறக்க விடுவது நீண்ட நாள் ஆசை பாஜகவுக்கு. யூபி, பீகார், ஒரிசா, டெல்லி, சத்தீஸ்கர், ஹரியானா, குஜராத், மகாராஷ்டிரா எங்கு வேண்டுமானாலும் அந்த காவி கொடியை பறக்க விட முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அது சாத்தியமே இல்லை. ஆர்எஸ்எஸும் பாஜகவும் தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜக கொடியை பறக்க விட வேண்டும் என்று நீங்கள் கடுமையாக முயற்சிக்கிறது. அதுதான் மோடி சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் இரட்டை இன்ஜின் ஆட்சி. ஒரு இன்ஜின் புகை வண்டி இழுத்து கொண்டு போகும், பின்னாலிருந்து ஒரு வண்டி ஒரு இன்ஜின் தள்ளி கொண்டு போகும். கடுமையான பாரமேற்றிய அந்த புகை வண்டியை, அதைத்தான் அவர் சொல்கிறார். இங்கு ஆ
சொல்லாம சொல்றாரு.
கூட்டணி ஆட்சிடான்னு.
ஆ ஆனால் நூற்றி பதினெட்டு எண்ணிக்கை வருகிற வரை எடப்பாடி அமைதியாக இருப்பார். நூற்றி பதினெட்டு ஆசனங்கள், நூற்றி பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் வென்றுவிட்டார் என்று செய்தி வந்தால் நீங்கள் கூட்டணியும் கிடையாது, மாட்டணியும் கிடையாது. காரணம், அதிமுக ஆட்சியை நிலைபெறு நிலைபெறுவதற்கான நீங்கள் எடப்பாடி எந்த விலை கொடுப்பதற்கும் தயாராக இருக்கிறார். எடப்பாடி அதிமுக ஆட்சியையும் கட்சியும் அழித்தவர் என்கின்ற பட்டியலோடு போக தயாராக இல்லை. என்ன விலை கொடுத்தாவது நீங்கள் அதிமுகவை எடப்பாடியால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். ஏன்னா கடந்த காலத்தில் அறுபத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் எடப்பாடி நம்பி தான் ஓட்டு போட்டோம். அதிமுக ஐநூறு, ஆயிரம், முந்நூறு, நானூறு, இரநூறு இந்த வாக்குகளில் நாற்பத்தி அஞ்சு சீட்டு இழந்திருக்கு. டி நகரில் எழுபத்தஞ்சு சீட்டு, இப்படி பல பகுதிகள். இப்போ அந்த அந்த ஆ அந்த வாக்குகளெல்லாம் இப்பொழுது அதிமுகவை திமுக அதிருப்தி வாக்கு அதிருப்தி வா ஓட்டுக்கள் பூரா அதிமுகவை ஆட்சியில் அமர்த்துவதற்காக தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது.
ஒன்று சேர்ந்து.
விஜய் திமுகவை மீண்டும் பலவீனம் பலவீனப்படுத்தினால் மிக எளிதாக அதிமுக வெற்றி பெறும், பாஜகவும் வெற்றி பெறும், வாசனும் வெற்றி பெறுவார், இது அன்புமணியும் வெற்றி பெறுவார். இதுதான் இப்போ இதை இதற்கான வியூகங்கள் வகுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதுதான் நடைமுறைக்கும் மிக விரைவில் வரும். வருவதற்காக விஜயம் ஒத்துழைக்க ஆரம்பித்திருக்கிறார் என்பதுதான் சிறப்பு செய்தி.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல சார் சாட்டை எடுக்கணுன்ட்டு. இப்போ இந்த நேரத்தில் அவர் வந்து கட்சி ஆளுங்கள்லாம் இது பண்ணால் தேர்தலில் அதோட எதிரொலி
இல்லை, அது முடிந்தவரை இப்போ அமைதி அமைதி காத்துட்டு முடிந்த வரைக்கும் தன்னுடைய ஆதரவாளர்களை, வேட்பாளர்களை, விலைபோகாத எதிர்காலத்தில் விலைபோகாத நபர்களை தேர்ந்தெடுப்பதில் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அது இந்த இந்த அழுத்தம்தான் அதிமுகவை எதிர்காலத்தில் காப்பாற்றும். ஏக்நாத் ஷிண்டேக்களை உருவாக்காமல் இருக்கும். அதற்கான தேவை இப்போ எடப்பாடி தலைமையில் தான் இருக்குது.
அந்த ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குல்ல சார், எப்படியும் அவங்க பிடிச்சி கவுத்துருவாங்கங்கிற ஒரு பயம் இருக்குல்ல சார்.
ஆனால் நீங்கள் வ வலுவாக இருந்தால் நீங்கள் பல சூழ்நிலை ஜெயலலிதா இருக்க வரைக்கும், எம்ஜிஆர் இருக்க வரைக்கும் யாருமே கட்சி விட்டு போகலை. திமுக எவ்வளவோ கடுமையாக முயற்சி செஞ்சுது, யாரும் போகலை. எம்ஜிஆர் மரணத்திற்கு பிறகு, ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு தான் நீங்கள் இது போன்ற நபர்கள், Senthil Balaji, E V Velu, K K S R Ramachandran, Sekar Babu, இப்படி ஒரு பட்டியல் வருதே தவிர எம்ஜிஆரும் ஜெயலலிதா உயிரோடு இருக்கிற பொழுது இது சாத்தியமே இல்லை. இப்போ இதன் இதனுடைய விடிவு, தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் எடப்பாடி இன்னும் அழுத்தமாக அழுத்தமான மனிதராக மாறப்போகிறார். வேறு வழியே இல்லை. ஜெயலலிதாவுடைய சாட்டையை தேர்தல் முடிந்த பிறகு தான் எடுப்பார்.
ஓகே சார். சார் எனக்கு ஒரே ஒன்று சார், பெரியார் இப்போ பெரியாருடைய கொள்கையை வந்து அதிமுக குறைச்சிருக்கேன் சார்.
இல்லை, அப்படி பொறுத்த வரைக்கும்
ஆ
AIADMK திமுகவிலிருந்து வந்தது,
ஆமாம் சார், எல்லாம் திமுக திமுக ஆமாம்.
திமுக திகாவிலிருந்து வந்தது. எம்ஜிஆரை பொறுத்தவரை இவ அதிமுக உருவான பொழுது எம்ஜிஆர் எம்ஜிஆருடைய ஆதரவாளர்கள் என்ற நிலைமை தான் வந்தது. பெரியாரிய கொள்கைகளை திமுகவே மறந்து விட்டது. அண்ணாவே தி தி இல்லை, அதாவது கொள்கையை விட்டிருந்தால் இப்போ விஜய்கிட்ட போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆனால் கொள்கையை விடலை இல்லை சார்.
நீங்கள் கம்யூனிசத்தை கம்யூனிஸ்டுகளே மறந்துட்டான்,
அது மாதிரி திமுக
பெரியார் கொள்கையை மறந்து விட்டது. நீங்கள் பெரியார் கொள்கைகளை இன்றைக்கி இளைஞர்களுக்கு கொண்டு போயிருந்தால் இன்றைக்கி இந்த திராவிட இயக்கத்தை யாராலையும் அழிக்க முடியாது. இப்போ சீமா, ஆமாம் ஆமாம், அவ நீங்கள் திமுக அதிமுக இரண்டு பேருமே நீங்கள் கொள்கைகளை கடைசி வேறு வரைக்கும் கொண்டு போகல.
அது ரெண்டு பேருமே மிஸ் பண்ணியிருக்காங்க.
பெரியார் இயக்கம் என்பது திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானது. ஆரிய திராவிட யுத்தம் இந்த பூமியில் நடந்துகிட்டே இருக்கு. ஆ வடவர் வடக்கு வா அண்ணா சொல்வார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுங்குவார். நீங்கள் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி ரகோத்தமன், சிபிஐயிலிருந்து ஒரு அதிகாரி, அவர் ஒரு வீடியோ, அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாம், தெரியும் ரகுவர்
இப்போ அவர் இறந்துட்டார் உயிரோடு இருக்கும்போது. நாங்கள் இருபத்தி ஒரு பேர் டெல்லியில் பயிற்சியில் இருந்தோம். பயிற்சியில் இருந்த பொழுது ஒரு ஒரு மாதத்துக்கான மெனுவை ஒரு மாதத்திற்கு முன்பே நாங்களாக சேர்ந்து கலந்து கொடுத்துருவோம். அப்போ ஐபிஎஸ் பயிற்சி என்ன வேணும், நான் அதாவது சவுத் இந்தியன் பூரா என்வி சாப்பிடுவான், நார்த் இந்தியன் ஸ்வீட்டாக சாப்பிடுவான். அப்போ எங்களுக்கு ஆனால் என்ன வேணுங்க, இருபத்தி ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் நாங்கள் பயிற்சியில் இருக்கோம், கொடுத்துட்டோம். ஒரு நாள் டேபிள் முழுக்க ஸ்வீட்டாக இருக்கான். காலையில் என்னன்னு பார்த்தா அண்ணா இறந்துட்டார். அண்ணா இறந்த பிறகு அந்த சாப்பாட்டு மெனுவை மாற்றி நார்த் இந்தியா ஐஏஎஸ் அதிகாரிகள் பூரா என்ன டேபிள் என்ன பரப்பி வச்சுருக்கான், ஸ்வீட்டை பரப்பி வச்சுருக்கான்.
ஸ்வீட்டு
இவங்க இருபத்தி ஒரு பேருக்கு அதிர்ச்சி ஆகி போச்சு. உடனடியாக இவர்களுடைய இயக்குனர் டைரக்டர் டைரக்டர் போய் புகார் பண்ணலான்னு இருபத்தி ஒரு பேரும் கிளம்புறாங்க. கிளம்புகிற பொழுது நீங்கள் அப்போ கீழ் அதிகாரி தயவுசெய்து டைரக்டர் போய் பார்த்துடாதீங்க, வட இந்தியன் தென்னிந்தியன்கின்ற உணர்வு நீங்கள் ஐஏஎஸ் அகாடமி முழுக்க நிறைஞ்சு போயிருக்கு. அண்ணா இறந்ததை நீங்கள் இனிப்பு கொடுத்து கொண்டாடுறான்னா எந்த அளவுக்கு இது புறையோடி போயிருக்குன்னு பார்த்துக்க. தயவுசெய்து நீங்கள் இருபத்தி ஒரு பேரும் தொடர்ந்து கண்காணிப்பு வளையத்துக்குள் வைக்கப்படுவீர்கள். தயவுசெய்து நீங்கள் சவுத் இந்தியன் அடையாளம் காமிச்சிடாதீங்க. சவுத் இந்தியனை majority north Indian I A I I P S அதிகாரிகள் தான்.
அடையாளம்.
அதனால் நீங்கள் தென்னிந்தியாவை சார்ந்தவர்களும் தயவுசெய்து அடையாளமே காமிச்சிடாதீங்க, அப்படியே அமைதியாக இருங்க. நீங்கள் பயிற்சி முடிச்சுட்டு போய் பதவி பதவியில் போய் உட்காருங்க. உட்கார்ந்த பிறகு உங்களுடைய உணர்ச்சிகளை காமிங்க. பதவி வந்த பிறகு உங்களுடைய உணர்வுகளை காமிங்க. இப்போ காமிச்சிங்கன்னா உங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் வரும். அண்ணாவுடைய மரணத்தை ஸ்வீட் எடுத்து கொண்டாடுறான்னா எவ்வளவு பெரிய வட வடக்கு தெற்குக்கான ஒரு
அதே மாதிரி மோடி எப்போ வந்தாலும் இங்கிலீஷில் பேசுவார் சார்.
இந்தியில் பேசுகிறாரு.
ஹிந்தியில் பேசுகிறார் சார்.
ஆ
அப்புறம் ஒரு த இந்தி இங்கிலீஷ் டிபேட்டில் த இந்தியிலே தான் பேசுகிறான் அவன்.
ம்
நம்மளால் இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தவன் உடனே தமிழில் பே நான் பேசுவேன்னு சொல்லி ஒரே அங்கே ரணகலம் இருக்கு.
அப்போ இப்படி
ஹிந்தி திருப்பும் மறுபடியும் தீவிரமாக இருக்காங்க இவங்க.
நீங்கள் திராவிட இயக்கத்தை ஒழிச்சிடணும். திராவிட இயக்கத்தை ஒழித்தால்தான் இங்கே சங்கி அரசியல் பண்ண முடியும். சங்கி அரசியல் எது வரைக்கும் வந்துருச்சு? கர்நாடகா வரைக்கும் வந்துருச்சு. பாஜக ஆட்சியில் இருந்ததா தமிழ்நாட்டுக்கு வரவே முடியலையே.
ஆட்சி தான். ஆமாம் ஆமாம், வரல வரல
அப்போ அதுக்கு பெரியார் போட்ட விதை, அடிப்படை விதை.
விதை
இங்கே பாஜக பார்த்தாலும் சங்கிங்கிறான். கர்நாடகா அப்படி சொல்ல மாட்டான், ஆந்திராவில் சொல்ல மாட்டான், ஒரிசாவில் சொல்ல மாட்டான், மகாராஷ்டிராவில் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான்,
ஆனால் இங்கே ஒரு தீண்டத்தகாத கட்சி. ஆரிய திராவிட யுத்தம் இன்னும் நடந்து கொண்டே இருக்கிறது. அதை திமுக அதிமுக இரண்டும் நீங்கள் தலைமை மாறுபட்ட கருத்தாக இருந்தாலும் அடிமட்ட தொண்டர்கள் நீங்கள் திமுக அண்ணாதிமுக அதிமுகனா திமுக ஓட்டு போடுவான், திமுக அதிமுக ஓட்டு போடுவான், ரெண்டு பேரும் மாறி மாறி ஓட்டு போட்டுக்குவான், சண்டை பிடிச்சிக்குவானே தவிர பாஜக போக மாட்டான்.
போட மாட்டான்.
காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே அண்ணா ஆணி அடிச்சிட்டார்.
அறுபத்தி ஏழு அடிச்சிட்டார்.
ஆ கடைசி ஆணி ஆ ஆணி அடித்து முடித்தாச்சு. இப்போ காங்கிரஸ் ஒன்றும் திமுக மேலே சவாரி பண்ணணும், இல்லை அண்ணா திமுக மேலே சவாரி பண்ணணும். பாஜக திமுக மேலே சவாரி பண்ணணும், இல்லைன்னா அண்ணா திமுக மேலே ச சவாரி பண்ணணும். இது இப்போ அது மிகப்பெரிய வளர் வளர் நிலையில் இருக்குது. பாஜக அதிமுகவின் மீது சவாரி செய்து நீங்கள் சவாரி செய்த நிலையில் இப்போ அது தன்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கு முயற்சிக்கிறது. அதிமுக இதில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். பல ஆமாம் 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 ஆட்சி அதிகாரம் வந்த பிறகு அவர் ஜெயலலிதா பல முறை மோடியா லேடியா இந்த அரசியல் அந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கு.
அது அவருக்கும் தெரியும் இல்லையா, எடப்பாடிக்கும் தெரியும்.
நீங்கள் தொண்ணூற்றி எட்டில் டெல்லியோடு முரண்பட்டு மரணமடைகிற வரை டெல்லியோட சமரசமே ஆகலை.
ஆகல, என் ஜென்மத்துக்கும் பிஜேபியோட கூட்டே கிடையாதுன்னு சொன்னாங்க.
அதுதான் ஜெயலலிதா. ஆ முஸ்லீம்கள் ஒரு சீர்நிறங்களில் ஒரு மாநாடு போட்டாங்க. அதில் போய் அந்த அம்மா கலந்து சொல்லிச்சு, நான் ஒரு பெரிய வரலாற்று தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்நாள் இனிமேல் தப்பாக பண்ண மாட்டேன். கடைசி வரைக்கும் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்புலேயே அதிமுக இருந்தது. ஆனால் இந்த துரோகிகள் அதிமுகவை பிளந்ததன் மூலம் அவர் பாஜக தயவில் மீண்டும் ஆட்சிக்கு வர வர வேண்டியதாக போய்விட்டது.
இந்த காலங்கள்
இருந்தாலும் அதிமுகவை மீட்டெடுப்பார், பாஜகவிடமிருந்து அவரை இந்த இந்த சூழல் கண்டிப்பாக எடப்பாடி, ஏன்னா அதிமுக பிஜேபி பிளந்ததே அவருடைய தைரியம் தான்.
காப்பாற்றுவார். ஆமாம்.
மீண்டும் வேறு வாய்ப்பில்லை. கட்சியை காப்பாற்ற வேண்டியது இருக்குது, ஆட்சியை காப்பாற்ற வேண்டியது இருக்குது, சக அமைச்சர்களை காப்பாற்ற வேண்டியிருக்கு. அதனால் நீங்கள் வளைந்து கொடுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதை எடப்பாடி கண்டிப்பாக அதிகாரத்துக்கு வந்த பிறகு அதிமுகவை பாஜகவினுடைய ஆக்டோபஸ் கரங்களிலிருந்து காப்பார் என்பது அதிமுக தொண்டனுக்கு ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.